வேலைக்காக ஆஹ் நாற்பத்தி மூணு வருஷமா இதுக்காக போராடிட்டு இருக்காங்க. சோ அதனால அந்த போராட்டத்துக்கும் ஒரு உழைப்புக்கும் ஒரு மரியாதை. ஓகே, இங்க வந்து நேரம் குறைவா இருக்கு, அதனால கடகடன்னு. அடுத்தது வந்து ஆஹ் ஒரு சின்ன சஜஷன் வந்தது. இங்க ஏதோ ஒரு வகையில எல்லாருமே வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்கவுண்டர் பண்ணிருப்போம், இல்ல செக்ஷுவல் அபியூஸ்க்கு உள்ளாக இருப்போம். அது எல்லாரும் வெளியே தர வாயை திறந்து சொல்லக்கூடிய சூழல் இல்லாம, சொல்லாம, சொல்ல முடியாம ஒவ்வொரு நாளும் வந்து அழுதுட்டு இருக்க சினாரியோஸ் இருக்கு. ஆஹ் இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து நிறைய கத்துக்குவோம், போராட்டம் அப்படின்னு சொன்னோம். இது ஒரு ஆஹ் ஒரு சேஃப் ஸ்பேஸாவும் மாத்தி இங்க இருக்கவங்க ஒரு சின்ன பிளட்ஜ் மட்டும் எடுத்துப்போம். நான் சொல்றேன், speak up, seek help. Okay, நம்ம வாயை திறந்து பேசலாம், ஹெல்ப்புக்காக கேட்கலாம் அப்படின்றது. சோ நான் சொல்றேன், திரும்ப ரிப்பீட் பண்ணலாம். Okay, speak up, seek help. இது சொல்றதோட மட்டும் நிறுத்திக்காம நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது, இல்ல பக்கத்துல இருக்கவங்களுக்கு நடக்குதுன்னா வாயை திறந்து பேசுவோம், அதுக்கான உதவியை நாடுவோம். அடுத்து நம்ம கூட வந்து பேச போறது ஐடி செக்டார்ல இருந்து ஆஹ் ஜனனி தோழர் வந்து பேசுவாங்க.
ப்ரொவோக்கிங் ஸ்பீச் இத்தனை நேரம் எல்லாருமே கேட்டது. ஹராஸ்மெண்ட் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது கேட்கலையா? இப்ப கேக்குதா? Okay. So first of all, good afternoon everyone. I T செக்டர்ல என்னென்ன இஷ்யூஸ் நடக்குது, ஹராஸ்மெண்ட் எந்த மாதிரி எம்ப்ளாயீஸ் ஃபேஸ் பண்றாங்கங்கிறத பேசுறதுக்காக இன்னைக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. இத்தனை நேரம் நடந்த டாபிக்ஸ்ல எல்லாம் பார்த்தம்போது எதுவும் புதுசாலாம் ஒன்றும் அங்க நடக்கல. எல்லா இடத்துல என்ன பிரச்சனை இருக்கோ,
நாங்க கார்பரேஷன்ல புகார் குழு அமைச்சிருக்கோம். பெண்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுல வந்து அந்தந்த ஸ்பாட்ல அந்தந்த தொழிலுக்கு புகார் குழு பற்றி அமைக்கணும். அது வந்து இப்ப கலெக்டர் ஆபீஸ் வச்சுக்கிறாங்க. ஆனா நாங்க கார்பரேஷன் வேலை செய்யறவங்களுக்கு துப்புரவாளருக்கு அமைச்சிருக்கோம். அதே மாதிரி உப்பள தொழிலாளருக்கு அங்கங்க அமைச்சிருக்கோம். நீங்களும் அதை முயற்சி பண்ணி செய்ய சொல்லுங்க.
ஸோ பிரச்சனை இத்தனை பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுது. பிரச்சனைக்கு சொல்யூஷன் இந்த சொசைட்டில இருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் இத்தனை நேரத்துல. அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதா, ஆகிறதுக்கு வேலை செய்யறோம், இதெல்லாம் பேசியாச்சு. எல்லாருக்கும் எல்லாமே இப்ப தெரிஞ்சிருச்சுன்னு புரிஞ்சுது. ஆனா ஏன் மறுபடியும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு இந்த இஷ்யூஸ்? இன்னைக்கு நடக்கல, எத்தனை வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் டெம்பரரி சொல்யூஷனை நோக்கி போகணுமா இல்ல பெர்மனன்ட் சொல்யூஷனை நோக்கி போகணுமா? அது கேள்வி எல்லாத்துக்கிட்ட இருந்தும். ஸோ பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னா என்ன சஜஸ்ட் பண்ணுவோம் எல்லாரும்?
எனிவே, என் ஆஃபீஸ்ல பிரச்சனை, என்னோட ஆஃபீஸ்ல ஒரு ஓகே ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம் problems. Collective bargain, individual bargain. எனக்கும் என் மேனேஜருக்கும் பிரச்சனை அப்படின்னா நான் ஒன் டு ஒன் பேசி சால்வ் பண்ணுவேன். அந்த இடத்துல எனக்கு என்னால முடியணும், அவரை ஓவர் கம் பண்ணி எந்த இஷ்யூஸா இருந்தாலும் I have to face. Collective பார்கெயினுங்கிறதுக்குள்ள வரும்போது வேர் we go? என்னோட கொலீக்ஸை தேடுவேன், ரிலேட்டிவ்ஸை தேடுவேன், ஃப்ரெண்ட்ஸை தேடுவேன். எல்லாரும் எத்தனை பேர் இருப்போம்? ஆனா அத்தனை பேர்த்த எதிர்த்து நான் யாரை எதிர்க்கிறோம் எதிர்க்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒருத்தரை பாயிண்ட் பண்ணியோ இல்ல நம்ம ஒருத்தரை பாயிண்ட் பண்ணியோ இந்த இடத்துல பிரச்சனையில இல்ல. There is a system behind. அந்த சிஸ்டம் இப்படி இருக்கும்போது we need a collective bargain. So யூனி ஐடில ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் எடுக்கிறேன் அப்படின்னா ஓவர் நைட்டா டியூட்டி பாக்குறோம்னு சொல்லுறோம், கரெக்ட் தான், டியூட்டி பாக்குறோம், ஓ விடிய விடிய வேலை பார்க்குறோம், விடிஞ்சதுக்கு அப்புறமும் வேலை பார்க்குறோம். இதுதான் ஐடி இண்டஸ்ட்ரியோட நிலைமை. அடுத்து சேஃப்டி கன்சர்ன் பார்த்தோம்னா ஐசிசி இருக்குன்னு பேசிட்டு இருந்தோம். ஐசிசி இருக்கு. இது வரைக்கும் ஒரு சர்வே எடுத்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல forty percent sexual harassment increase ஆயிருக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில அப்படிங்கிறது சர்வே. ஸோ இந்த அளவு போகுது அப்படின்னா what I C C doing? I C C committee இருக்கிறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு தெரியாது. அதை தெரிஞ்சாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற தைரியம் இன்னும் மக்கள் கிட்ட அமைச்சிக்கல. பெரிய கம்பெனில லட்ச லட்சமா சம்பளம் வாங்குறோம் அப்படியா இருந்தாலுமே தயக்கம் அப்படிங்கறது எல்லாரும் ஒரே சொசைட்டில தானே வாழ்றோம். அங்க வேலை செஞ்சாலும் வீட்டை அந்த பில்டிங்கை விட்டு வெளியில வந்தா we all under the same sky. அந்த ரீசன் அப்போ where we need to go, ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் வருது அப்படின்னா இந்த ஒரு நம்பர் எடுத்து பேசலாம். ஆயிரம் கேஸ் அப்படிங்கறத இப்போ போன மந்த் ஒரு சர்வேல பார்த்தோம். அதுல ஒரு பர்சன் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஆயிரத்துல ஒண்ணு. சரி, இத கம்பெனி சொல்லலாம், தப்பு இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது. டிசிஎஸ் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்ல அஞ்சு வருஷமா இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இன்டர்னல் கமிட்டியில she filed a complaint, அவங்க டெசிஷன் எடுத்துட்டு இன்னும் ongoing case, she still fighting. And அவங்க ஒருத்தர் மட்டும் ஃபைட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி we all supporting. We அப்படிங்கறத எங்கிருந்து எடுப்போம்? ஆனா ஒருத்தர் கேட்டா பதில் கிடைக்காது. They need a union. நம்ம எல்லாரும் எத்தனை இண்டஸ்ட்ரியில இருந்து வந்திருக்கோம். நான் ஐடி இண்டஸ்ட்ரி, ஹெல்த் இண்டஸ்ட்ரி பேசணும், வேற என்ன நீங்க லாயர் கன்சர்ன் வந்தீங்க. எல்லாரும் ஒவ்வொரு கன்சர்ன்லயும் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில இருந்து வந்தவங்க ஒருத்தவங்க பேசினாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எங்க இஷ்யூஸ்ல இது நடக்குது, கவர்மெண்ட் கிட்ட கொண்டு போய் இஷ்யூஸை சப்மிட் பண்ணோம், பண்ணதுக்கு அப்புறம் அது இம்ப்ளிமெண்ட் ஆகுமா ஆகாதா, மறுபடியும் ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். இங்க இருக்கிற ஒரு நூறு இருநூறு பேர் மறுபடியும் பண்ணுவோம். இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும். இப்போ எல்லாரும் இங்கிருந்து போயிட்டு அடுத்து என்ன பண்ண போறோம்? We don't have an idea. அடுத்து நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற சொல்யூஷன்ஸ்குள்ள நம்ம இறங்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸோ சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என் ஆபீஸ்ல பிரச்சனை அப்படின்னா நான் ஒருத்தி கேட்டா என்னை தூக்கி வீசுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும் கம்பெனிக்கு. என்னோட வேலை செய்யறவங்க ஆயிரம் பேர் இருந்தா ஆயிரம் பேர்த்தோட சப்போர்ட்டும் வேணும். அப்ப நம்ம எல்லாரும் ஒர்க்கர்ஸ் அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுட்டு support each every one of us in each individual concern அப்படிங்கறத நம்ம முதல்ல எல்லாரும் உணரணும். இத்தனை நேரம் பேசுனதுல எல்லாருக்கும் புரிஞ்சுது. ஆனா இது எந்த அளவு ரீச் ஆகும், எந்த அளவு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கறதுல கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நம்ம யாருமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஈச் இண்டிவிஜுவல் ஒரு ஆபீஸ்ல இப்ப டிசிஎஸ் எடுத்து பேசலாம். அந்த ஒரு பொண்ணுக்கு நடந்ததை ஒரு பத்தாயிரம் பேரும் சேர்ந்து கேட்டிருந்தா இந்நேரம் அந்த கேஸுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும். அஞ்சு வருஷம் இழுத்துட்டு வராது ஒரு கேஸ. பத்தாயிரம் பேர்த்த ஏன் சேர்ந்து கேள்வி கேட்கல? நம்ம எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்கிறோம். இந்த இடத்துல கேள்வி முடிச்சுட்டா அடுத்த ஒரு பிரச்சனை வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஏன் விடுறோம்? இன்னைக்கு நடக்கிறதுக்கு இன்னைக்கே சொல்யூஷன் கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிப்போம்? Collective bargain. So let start from here. So and இண்டிவிஜுவலா ID செக்டர்லன்னு பேசுறதுக்கு தான் எதுவும் இல்லை, சொல்லிடுச்சு already. The same thing we are also facing. Only thing, இப்போ நான் இங்கிருந்து இந்த மீட்டிங் முடிச்சு கிளம்பி போயிட்டா ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல பதினோரு லட்சம் பேர் இருக்கும். பிரச்சனைகள் புக்கு கணக்குல இருக்கு. அந்த புக்கு கணக்கா இருக்கிற பிரச்சனையை சொல்யூஷன் தேடணும்னா அந்த பதினோரு லட்சம் பேருக்கு பதினோரு லட்சம் பேர் சேர்ந்து கேள்வி கேட்டா கவர்மெண்ட் நோ சொல்லவே சொல்லாது. அதே மாதிரி we need everyone, every செக்டர்ல we need everyone. Thank you.
அதோடைய பாசிபிலிட்டிஸ் என்னன்னு ரொம்ப கிளியராக சொன்னாங்க.